கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாகனே மூலப் பொருளோனேரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தி திடுவீரே கந்தாச்சரணம் சரவண பவகுசரணம் சரணம் குரு புகாச்சரணம் குருபராசரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனைத்தால் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருலாதா தந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன் குருவாய் வந்தையாட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரபதனை கந்தகு குருநாதா சண்முகம் காத்திடுவாய் கந்தகு குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கருப்பதம் மறுவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை காண அகத்துள்ளே அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி பித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மல மகன் திடுவாய் அடிமுடியறியவுண்ணா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணிவேல் முருகா தீரனாயாக்கிடுவாய் எட்டு குடி குமராயேவல் பில்லி சூன்யத்தை பகைவர் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தாய் எங்கள் முருகா நீ என்றிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்புருவிற்கருடையவா ஜகத்குரோ சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய்